அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா, இங்கே என்ன போட்டிருக்கிறேன்? Money is equal to success, பணம் is equal to வெற்றின்னு போட்டிருக்கிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னுமே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணம்லாம் பெருசு இல்லை, அதை விட பெருசு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னவோ உண்மைதான், பணத்தை விட நிறைய விஷயம் வந்து பெருசு இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்படி அடைய முடியும்? பணத்து மூலம் மட்டும்தான் அடைய முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும். நல்ல வழியில், சரியான வழியில் பணம் சம்பாதிக்கணும். இளைஞர்களே, உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், உங்களை பாதிக்காத, உங்கள் குடும்பத்தை பாதிக்காத, உங்கள் பொருளாதாரத்தை பாதிக்காத என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் பணம் சம்பாதிங்க. வெற்றியின் மூலம் பணம் தான் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி பணம் சம்பாதிச்சா வெற்றி தன்னால் கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, பணம் சம்பாதிங்க, நல்ல வழியில், சரியான வழியில் பணம் சம்பாதிங்க. பணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும். பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காதுங்க. சரியாக புரிஞ்சுக்கிங்க. நன்றி.